எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, துபாயில் ஒரு கார்டன் பற்றி தான் பார்க்க போகிறோம். துபாய் ஒரு பாலைவனம் தான் நம்ம எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இப்போ அவங்க அதில் பச்சை பசேல்னு மரங்களெல்லாம் நட்டு அதை ஒரு சோலைவனமாக மாற்றிட்டு இருக்காங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா மரங்கள் எல்லாம். டேட்ஸ் எல்லாம் எவ்வளோ கொத்து கொத்தா காய்ச்சிருக்கு பார்த்தீங்களா? பல வகையான பேரிச்சம் மரங்கள் இங்கே நிற்கிது. எவ்வளோ அழகான வாழை மரத்தை பார்த்தீங்களா? நம்ம இடத்துல கோகனட் ட்ரீ மாதிரி அங்க டேட்ஸ் நிறையவே இருக்குது. இங்க பாத்தீங்களா எலுமிச்சை மரமும் புளிய மரமும் இருக்குது. நம்மளோட இந்தியன் பாதாம் கூட இருக்குது. ஆனா பச்சையா இருந்தனால நாங்க பறிக்கல. நிறைய வாழை மரம் நட்டிருந்தாங்க. வாழை மரம் எல்லாமே ரொம்ப செழிப்பா இருந்துச்சு.
திராட்சை செடியை பார்த்தீங்களா? வாத்து கூட நிற்கிறாங்க பார்த்தீங்களா? ரொம்பவே அருமையான இந்த கார்டனை பார்த்துட்டு நாங்கள் வெளியில வந்துட்டோம். அப்புறமா துபாயில் ராசல் கேமால உள்ள ஸ்காலர் ஸ்கூலில் படிச்சுட்டு இருக்க என்னோட அண்ணனையும் பிக்கப் பண்ணிட்டோம். அப்புறமா நாங்கள் எல்லாருமே ரொம்ப பசியாக இருந்தோம். அப்புறமா ராசல் கேமால குறிஞ்சின்னு ஒரு ஹோட்டல் இருந்துச்சு. அந்த குறிஞ்சி ஹோட்டலில் நாங்கள் எல்லாருமே சாப்பிட போயிட்டோம். அந்த ஹோட்டல் வந்து நம்ம ஊர் ஹோட்டல் மாதிரியே இருந்துச்சு. அப்புறமா நாங்கள் எல்லாருமே மீல்ஸ் ஆர்டர் பண்ணியிருந்தோம். நாங்கள் ஆர்டர் பண்ணியிருந்த போட்டியும் வந்துட்டு. போட்டியும் ரொம்பவே டேஸ்டியாக இருந்துச்சு. பக்கத்துலேயே பெல் இருந்துச்சு. நமக்கு என்ன தேவையோ அதை கிளிக் பண்ணால் நமக்கு வந்து கொடுத்துருவாங்க. அவங்க கொடுத்திருந்த சாப்பாடு எல்லாமே ரொம்பவே டேஸ்டியாக இருந்துச்சு. நீங்கள் யாராவது துபாய்க்கு வந்தீங்கன்னா இந்த குறிஞ்சி ஹோட்டலில் வந்து சாப்பிட்டு பாருங்க. ஃபைனலாக நாங்கள் தேன் மிட்டாயை வாங்கிட்டு கிளம்பிட்டோம். இதுதான் ராசல் கேமால இருக்கிற இந்தியன் அசோசியேஷன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய்.